seeman அவர்கள் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை. அவர்
இப்ப அது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல, சந்திச்சிட்டாருன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல.
ஏன் இப்போ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க?
அதான் சொல்றேன்ல, பயம் வந்துருச்சு.
நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் வந்து சமீபமா பெரியார் விஷயத்திலயும் வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துச்சு.
Very good, I am very happy. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஈவேரா ஒரு தேவையில்லாத வெங்காயம் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். இப்போ இந்த சாதிய இதில் வந்து அந்த என்னுடைய ஆளுன்றது அந்த ஒரு இது இருக்குது தெரியுமா, தவறு செய்தாலும் அப்படி ஒரு மனநிலைக்கு மக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அரசு ஒரு அம்மா அப்பாவா நீங்கள் இந்த இடத்துல நின்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசு வந்து ரொம்ப பீதியை கொடுக்கக்கூடிய அரசு. கல்லூரி இருக்கு அப்படின்னா அந்த கல்லூரியில ஒரு கிளாஸ் ரூம்ஸ் இருக்குல்ல, ஒரு கிளாஸ் ரூம்க்கு ஒரு பெட்லர் இருக்காங்களாம். சரி, பிடிக்கிறாங்கல்ல அந்த கஞ்சா, என்ன பண்றாங்க அதை, போலீஸ் என்ன பண்ணுது அதை, நம்ம யாருமே கேள்வி கேட்கறது இல்லையே. நம்ம வந்து இருபத்தி ஆறுல களமாடணும் அப்படின்னா ஏன் ஈரோட்லயே களமாடினா நம்மளுடைய வெற்றி வந்து சாத்தியப்படுத்திக்க முடியும். அது வெற்றி சாத்தியப்படுத்த முடியுங்கிறதுனால தான் திமுகவுக்கு அவ்வளவு பயம். அதனால தான் இவ்வளவு விஷயங்களை இப்போ கொண்டு வராங்க வெளியில. திமுக கட்சியில போய் தன்னை இணைச்சிக்கிறதுங்கிறது வந்து it's not possible at all humanly. என்ன என்னால் முடியாது. உடனே நீங்க வேல்முருகனை கேட்பீங்க, எங்க கமெண்ட்ஸ்லேயே கேட்பாங்க, அவர் வேல்முருகன் மட்டும் எல்லாமே இயலாமைக்குள்ளார போயிட்டோம். அப்போ அதிலேருந்து நம்மளை விடுதலைப்படுத்திக்கிறது தான் வந்து உண்மையான தமிழ் தேசியம். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இந்த ஈவேராவை பிடிச்சிட்டு தயவு செய்து தொங்க வேண்டாம், அவரெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத ஆள்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்களை பத்தி இப்ப அதிகமா சர்ச்சைகள்லாம் வெளியே எடுத்துட்டு வராங்க. இது எதுக்காக எடுத்துட்டு வராங்கன்னு நினைக்கலாம்? நம்ம வந்து இப்ப ஈரோடு எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இப்ப இதுல வந்து இந்த சர்ச்சைகள்லாம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா மேம்?
இல்லை, இதையெல்லாம் தாண்டி தான் வருவாங்க மக்கள் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. காரணம் என்னன்னா, ஏமாற்றங்கள் மட்டுமே இருக்கு அப்படின்னா என்னுடைய ஆள் இப்போ இந்த சாதிய இதில் வந்து அந்த என்னுடைய ஆளுன்றது அந்த ஒரு இது இருக்குது தெரியுமா, தவறு செய்தாலும் அப்படி ஒரு மனநிலைக்கு மக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறதா நான் நம்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அரசுல நிறைய இடர்பாடுகள், நிறைய அடி, நிறைய என்ன சொல்றது, இன்னைக்கு வெளியே போகிறது போதை கலாச்சாரம் ரொம்ப அதிகமாயிருச்சு. தாய் தகப்பனா வந்து ஒரு அம்மா அப்பாவா நீங்க இந்த இடத்துல நின்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசு வந்து ரொம்ப பீதியை கொடுக்கக்கூடிய அரசு, பயத்தை கொடுக்கக்கூடிய அரசு. ஏன்னா as far as I research, இது முன்னாடி சொல்லணும்னு நினைச்சாரு, நான் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு ஒரு கா கல்லூரி இருக்கு அப்படின்னா அந்த கல்லூரியில ஒரு கிளாஸ் ரூம்ஸ் இருக்குல்ல, ஒரு கிளாஸ் ரூம்க்கு ஒரு பெட்லர் இருக்காங்களாம். நீ எங்க இருந்து கண்டுபிடி, எங்கே கிடைக்குது அப்படின்னா அந்த ப கல்லூரியில படிக்கிறவங்க என் கிளாஸ்லேயே ஒருத்தன் விற்கிறான். கா அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி மேம் தெரிஞ்சு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு?
ஸ்காட்லாண்ட் போலீஸுங்கிறாங்க, போலீஸ்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா பண்றோம், இத்தனை கஞ்சா கேஸ் பிடிச்சோம், இத்தனை பேரை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்த உடனே ஆ பரவாயில்ல பீப்புள் are active அப்படின்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு யாரு கொடுத்தா? அப்போ ஒரு பெரிய ஒரு கேங் இருக்குல்ல, மாஃபியா ஒன்று இருக்குல்ல, கஞ்சா மெத்தனாலா என்னென்னமோ இருக்கு, நமக்கு பேர் தெரியாது. இப்போ சொல்றாங்க, நிறைய சொல்றாங்க. இது இதெல்லாம் யார் கொடுத்தா, யார் எடுத்துட்டு வரா உள்ள? அது அதெல்லாம் உள்ள வர்றதுக்கு ஒரு வழி இருக்குல்ல, ஒரு ஒரு கடல் வழி இருக்கு, வான வழி இருக்கு, ரோடு வழி இருக்கு. இங்கெல்லாம் காவல் இல்லையா? சரி, பிடிக்கிறாங்கல்ல அந்த கஞ்சா, என்ன பண்றாங்க அதை? போலீஸ் என்ன பண்ணுது அதை? நம்ம யாருமே கேள்வி கேட்கறது இல்லையே. இன்னைக்கு ரேம்பண்டா சின்ன பசங்க, எட்டாவது பத்தாவது படிக்கிற பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்றாங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, நான் கூட்டு போறேன் வாங்க, நீங்க அப்படி தூரத்துல இருந்து பாருங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க, குட்டி பசங்களுக்கு கஞ்சா, அதெல்லாம் போதையில கொடுத்தா அதுங்க என்ன பண்ணும், எப்படி பண்ணும்? நம்ம டீசெண்டா வாழணும்னு நினைக்கிறோம், நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கிறோம். நம்ம பிள்ளைங்க நல்லா வாழ்ந்தாதான் அம்மா அப்பா பெருமையா நமக்கு கிடைக்கும், நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க. இல்லைன்னா நம்மள தானே இழிச்சு பேசுவாங்க. அப்ப இந்த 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 சுமையெல்லாம் தாங்கிட்டு இருக்க தாய் தகப்பனா இருக்கிறவங்க கண்டிப்பா யோசிப்பாங்க, இந்த அரசு வேணுமா வேணாமான்ட்டு. இந்த வெட்டி வியாக்கானம் வியாக்கானம் பேசிக்கிட்டு அந்த இவர் கருப்பாளி அப்பனா யார் அவரு, அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு. டிங்க் ஃபேமிலிஸ்லாம் இன்னைக்கு வந்து பெரியாரிய கான்செப்ட் தான் எடுத்துக்கிட்டு இருக்குது. டிங்க்னா என்னன்னு தெரியுமா? ரெண்டு ரெண்டு பேரும் ஏர்னிங்க, பிள்ளைங்க வேணாம். அப்படி எத்தனைமா இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் அப்பவே பேசி வச்சுட்டு போயிட்டாராம். எத்தனை பேர் இருக்காங்க டிங்க் கப்புள்ஸ்? கருப்பை வந்து கரு இது இறங்கிருமா, கருப்பை இறங்கிருமா, அதனால வந்து கருப்பையை தூக்கி போடுன்னு சொன்னாரு. அது உனக்கு சுமையா இருக்கக்கூடாது, பிள்ளைகள் பெறுவது பேரு அது. எத்தனை நீ சரி அப்படி வந்து கருப்பையை தூ தூக்கி போடணும், கருப்பை வேஸ்ட்டுன்னா எதுக்கு ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வச்சிருக்கீங்க? அதையும் தூக்கி போட வேண்டியது தானே. பெரியாரிசம் பேசுறவங்கள சொல்றேன் நான், இந்த அரசு தானே பேசுது. புள்ள பொறக்கல நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடு, எதுக்கு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் வச்சிருக்கிறீங்க? சி எல்லாத்துக்குமே முன்னுக்கு பின் முரண், நம்மளை கன்ஃபியூஸ் பண்றாங்க. They are confusing us. அதே மாதிரி இங்க இப்போ நீங்க கேட்டீங்க, நாம் தமிழர்லேருந்து சில பேர் வெளியேறி இருக்காங்க அப்படின்ட்டு. வெளியேறி தன்னிச்சையா வாழ்ந்தாங்கன்னா பெட்டர். இல்ல தமிழ் தேசிய அமைப்புகள் எத்தனையோ இருக்கு, அந்த அமைப்புகளோட தன்னை இணைச்சு இந்த வேலையை திருப்பி தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கணும். அவர் மேல ஆதங்கம் வைக்கிறதுனாலயோ இல்ல கட்சி மேல கோபம் வைக்கிறதுனாலயோ நம்ம சொல்லலாம் தவறு. இப்ப நல்லதுன்ற போது நல்லதுன்னு அப்ரிஷியேட் பண்றோம், தவறு நடக்கும்போது நம்ம சொல்லுவோம் தப்பு நடக்குதுன்னு சொல்லுவோம், ஓட்டு போடும்போது கரெக்டா போடுவோம். அப்ப அந்த இடத்துல ஒரு வெற்றியை நோக்கிய பயணம் இருக்கு. இல்ல நான் வந்து என்ன பண்றாங்க, அட்ராக்ட் பண்ணி ஊடகத்துல உட்கார வச்சு ஏற்கனவே ஒரு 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 கஷ்டத்துல இருக்காங்க பாருங்க, அவங்கள வந்து என்ன சொல்றது, வேகமாக பேச வைக்கிறது, அக்ரவேட் பண்ணி பேச வைக்கிறது. அப்போ அவங்களும் கொட்டி தீர்த்துட்டு போயிடுவாங்க. சில பேர் நான் கால் பண்ணுவேன், உங்களை பேச வேணாம்னு சொன்னால் கேட்கவே மாட்டீங்களா, ஏன் போய் எல்லாம் இல்லை அவங்க கேள்வி அந்த மாதிரி கேட்குறாங்க, தயவுசெய்து போகாதீங்க அப்படின்னுவேன். சில பேர்கிட்ட நான் பர்சனலாக கூப்பிட்டு, ஏன்னா there is no need, there is, இதனால என்ன சாதிக்க முடியும், எதுவும் சாதிக்க முடியாது. அப்போ இன்னைக்கு டிஆர்பிக்காக பேசுறது இல்லை அரசுக்கு சார்பாக பேசுகிறவங்க இவங்களெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு கூட்டாக, ஓகே, அனைத்து தமிழ் தேசிய கட்சிகள், குட்டி குட்டி கட்சிகள், அதே மாதிரி அமைப்புகள், பெரிய கட்சிகள், தமிழரை தலைமையாக கொண்ட தமிழ் தேசிய கட்சிகள், இது எல்லாமே ஒன்றிணைஞ்சு நம்ம வந்து இருபத்தி ஆறில் களமாடணும் அப்படின்னா, ஏன் ஈரோட்லேயே களமாடினா நம்மளுடைய வெற்றி வந்து சாத்தியப்படுத்திக்க முடியும். அது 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 வெற்றி சாத்தியப்படுத்த முடியுங்கிறதுனால தான் திமுகவுக்கு அவ்வளவு பயம். அதனால தான் இவ்வளவு விஷயங்களை இப்போ கொண்டு வராங்க வெளியில.
தொடர்ந்து நம்ம இப்போ சில காலமா பார்த்துட்டு போனா கரெக்டா அந்த எலெக்ஷன் வரும்போது seeman அண்ணனை பத்தி நெகட்டிவிட்டிஸா வந்து நிறைய நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர்களை பத்தி வந்துட்டு இருக்கு.
நம்ம நம்ம அதை கடந்து போக கத்துக்கணும். கருத்தியல் இதுவுமே நான் சொல்லுவேன். நான் இப்போ நாம் தமிழர் விட்டு வெளில போனவங்க, திமுகவுக்கு போனவங்க வந்து கருத்தியலை உள்வாங்கலை, அந்த தமிழ் உணர்வை அவங்க வந்து சுத்தமாகவே வச்சுக்கலங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த கருத்தியலை உள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது ஒவ்வாமை வந்துடும். You you cannot, அந்த திமுக கட்சியில் போய் தன்னை இணைச்சிக்கிறதுங்கிறது வந்து it's not possible at all humanly. என்ன என்னால் முடியாது. நான் சிந்திச்சேன்னா கூட எப்படி அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். உடனே நீங்கள் வேல்முருகனை கேட்பீங்க, எங்கள் கமெண்ட்ஸ்லேயே கேட்பாங்க, அவர் வேல்முருகன் மட்டும் அவர் அவர் என்ன நோக்கத்துக்காக பயணிக்கிறாருன்னு எனக்கு தெரியும். அவர் வந்து அந்த திமுகன்றதுல கலக்கலை, அவருடைய ட்ராக் தனியாக தான் இருக்குது. அதை தான் சொல்கிறேன், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவரை வந்து அதை நோக்கி தள்ளுது அப்படின்னா, தமிழர்களை திமுகவை நோக்கி தள்ளுது அப்படின்னா அதை ப்ரிவென்ட் பண்ணுற கடமை நமக்கு உண்டு. அவனை திரும்பி கொண்டு வந்து நம்மளோட சேர்க்க வேண்டிய கடமை, பெரும் கடமை நமக்கு உண்டு. தமிழர்களாக நமக்கு ஆளுமை மிக்கவர்கள் வந்து நம்மளோட நிற்கணுங்கிற அந்த ஒரு உணர்வோட நம்ம வேலை செய்யணுமே தவிர்த்து இவன் துரோகி, அவன் துரோகி, அவன் இப்படி, இவன் இப்படி, இவங்க இப்படி. எனக்கே வந்து ஒரு கமெண்ட்ஸ் அடிப்பாங்க, இவங்க வந்து நஞ்சு, இவங்க வந்து க இன்னொரு கருணா. நான் சிரிச்சுப்பேன், நான் என்ன சொல்ல முடியும்? ஸோ அவன் நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு எந்த இடத்துல நம்பிக்கையை வைக்கணுமோ, சி இப்போ இப்போ ஈவேரா பெரிய ஒரு இதுவாக சொல்கிறாங்க, அவர் தான் அவர் தான் சொல்லிட்டு, ஒரு மரத்தின் பலன் வந்து அதனுடைய கனியில தான் தெரியும். இந்த ஐம்பது வருஷத்துல நம்ம எப்படி வந்து மேன்மை அடைஞ்சிருக்கோமா, நம்ம கேவலப்பட்டு நிற்கிறோம். ஒரு வாழ்வியல், ஒரு குடும்பமாக நமக்கு வாழ தெரியல, உறவுகளை வந்து பேணி காக்க தெரியல, நம்மளுடைய கல்வி அறிவு வந்து ரொம்ப ரொம்ப அதாவது கல்வினா வேலை செய்யறதுக்காக படிக்கிற ஒரு அப்படி ஆயிட்டோம் நம்ம. நமக்கு வாழ தெரியல, ரசிச்சு வாழ தெரியல, உத ஒருத்தரை உணர்ந்து வாழ தெரியல.
நம்ம கலாச்சாரம் போயிருச்சு, அந்த குடும்ப உறவுகள் செதஞ்சு போயிருச்சு, அண்ணன் புள்ள தம்பி புள்ளையோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா எல்லாரும் இணையறதுக்கு தயங்குறோம், சொத்து பிரச்சனைகளை உருவாக்கி கொள்கிறோம். இந்த மாதிரி ஏகப்பட்டது, யாரை எப்படி ஏமாத்தலாங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கோம். ஏன்னா இயலாமை, எல்லாமே இயலாமைக்குள்ளார போயிட்டோம். அப்போ அதுலேருந்து நம்மளை விடுதலைப்படுத்திக்கிறது தான் வந்து உண்மையான தமிழ் தேசியம். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இந்த ஈவேராவை பிடிச்சிட்டு தயவு செய்து தொங்க வேண்டாம். அவரெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத ஆள். அவர் ஏற்கனவே வந்து பெரிய டேமேஜ் பண்ணிட்டாரு, அவரை வந்து தள்ளி வச்சிருவோம்.
ஓகே மேம், தமிழ் தேசியம்னு பார்க்க போனா தமிழ் தேசியத்தோட முதல் ஆரம்ப புள்ளியே வந்து பிரபாகரன் அவர்களை வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை சொல்ல போனோம்னாவே seeman அவர்கள் வந்து நான் பிரபாகரனை சந்திச்சேன், எல் எப்படி போனாலும் நான் அதுலதான் மேம் வந்து நிக்குது. இப்ப எல்லாமே வந்து அது பொய், seeman அவர்கள் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை. அவர்
இப்ப அது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல, சந்திச்சிட்டாருன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல.
ஏன் இப்போ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க?
அதான் சொல்றேன்ல, பயம் வந்துருச்சு. இன்னைக்கு தமிழ் மக்கள் வந்து ஆ ஓகே, அதாவது நம்ம போய் வந்து மக்களை வந்து இவரை நம்பாதீங்கன்னு சொல்ல வைக்கலாம்னு நினைச்சு வராங்க. பட் அங்க வந்து அதான் சொல்றேன், உண்மை வந்து கட்டுக்கடங்காதது. அதை நீங்க அதை ஃப்ரீயா விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தானா தன்னை வெளிப்படுத்திக்கும். இப்போ இன்னைக்கு அந்த நிலையில தான் இருக்கும். I am thankful to my God. அதாவது என்னுடைய இறை, என் என்னுடைய மூணு, நான் எப்பவும் சொல்றதுதான், என்னுடைய இறைவன், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மாவீரர்கள் ஆத்மாக்கள் நமக்கு துணையா நிற்கிது. இந்த இந்த இதை வந்து ரொம்ப ஆழமா நம்ம உள்வாங்கி நமக்கான கடமைகள், ஒரு ஒரு தமிழனா என்னென்ன கடமைகள் நமக்கு இருக்கோ அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா கடவுள் வந்து இனக்குழுவாக தான் படைச்சிருக்காரு. நம்ம இனக்குழுவா ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி எப்படி ஒரு குடும்பமோ அது மாதிரி ஒரு சமூகம், ஒரு மொழி பேசும் மக்கள் வந்து ஒரு இனக்குழுவா நம்ம இருக்கோம். அப்போ அந்த இனக்குழு நம்மளை பாதுகாக்க, நமக்குன்னு இருக்க ஒரு நிலம் இது. இந்த நிலத்தை நம்ம விட்டுட்டு நம்ம எங்க போக? இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் அகதிகளா எங்கெங்க சுத்திட்டு இருக்காங்க, பாலஸ்தீனியர்கள் அகதிகளா எங்கெங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம எங்க போக? இதுதான் நம்மளுடைய நிலம், நம்ம எதிர்காலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிலம் இதுதான். அவர் வந்து க கருப்பையை எடு அடிச்சிருன்றாரு, புள்ள இல்லாம இருன்ற, புள்ள இல்லைன்னா நம்ம நிலத்தை தேட மாட்டோம்ல, அதுல கூட ஒரு அரசியல் இருக்கு. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அது குழந்தைங்க இல்லாத ஒரு ஒரு வாழ்க்கையே வாழ்க்கை முறை கிடையாதுல்ல. இப்போ சில சமயத்துல ரொம்ப சோர்வா இருக்கும் எனக்கு, போதும்டா அப்படின்ட்டு ஓகே let me quit அப்படிங்கிற ஒரு ம மனநிலைக்கு நம்ம வருவோம். ஒவ்வொரு பெற்றவர்களுக்குமே இது புரியும். இது அந்த மாதிரி மனநிலையில வரும்போது மறுபடியும் எந்திரிச்சு உட்காருவோம். இல்லை இல்லை let me கோ, ஏன்னா என்னை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒருத்தர் யாரு? நான் பெற்ற பிள்ளைகள். ஸோ அவங்களுக்கு நான் எல்லாத்தையுமே மீட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கேன், அவங்களுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கேன். அதனால தான் வந்து எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் மீறி என்னுடைய அந்த பேச்சை நான் நிறுத்துறதே கிடையாது. தமிழர்களுக்கான வாழ்க்கை முறையை வந்து இப்படி தான் வாழணும், அரசியலை இப்படி தான் புரிஞ்சுக்கணும், இப்படி தான் முன்னாடி போகணும், பயப்படாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் வந்து சமீபமா பெரியார் விஷயத்திலயும் வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் ma'am?
Very good, I am very happy. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஈவேரா ஒரு தேவையில்லாத வெங்காயம் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். எப்பவுமே அவருடைய கருத்துக்கள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது, எந்த கருத்துக்கள்லையுமே எனக்கு உடன்பாடு கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி வந்து நம்ம தமிழ் தமிழ்நாட்டின் தந்தை அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எனக்கு என்னன்னா, அவர் வேற்றினத்தவர், வேற, அவர் நமக்கு தந்தையாக முடியாது. அதனால அந்த அது முக்கியமா என்ன, நான் இது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், இறைவ கடவுளை நம்புபவன் பகுத்தறிவாதி கிடையாதுன்னு பாருங்க. அந்த இடத்துல அவருக்கு ஒரு பெரிய டாட்டர். ஏன்னா நான் இறைவனன், என்னை படைத்தவனை நான் நம்புறேன், எல்லா விதத்துலையும் நம்புறேன். ஆஹ் என்ன சொல்றது, it's it's a feeling, you will know, you will connect. அது இயற்கைன்னு சில பேர் சொல்லுவாங்க, நான் கடவுள்னு சொல்றேன், அவ்வளவுதானே தவிர்த்து வித்தியாசம் பெருசா கிடையாது. ஆனா இப்படி ஒரு படைப்பு ஆற்றல் இருக்குங்கிறதே வந்து இவர் மறுக்கிறாரு. இது மறு இதை இதை அக்செப்ட் பண்ணா அவன் பகு என்னை முட்டாள்னு சொல்றான்ல, நான் உங்களை முட்டாள் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அது உங்களுடைய நம்பிக்கை, அதை நான் முட்டாள்னு சொல்றதுல நான் என்ன, அப்போ என்னுடைய சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நான் காட்டுறேன். அப்போ தமிழ் சன்னியன், தமிழ் என்ன சொல்ற, தமிழ் வச்சு என்ன பண்றது இப்படிலாம் கேட்குற ஒரு ஒரு மனிதனை வந்து நான் என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய வழிகாட்டியா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவாவது இருக்க முடியுமா? அப்போ இந்த சமூகத்தை இவ்வளவு தூரம் வந்து என்ன சொல்றது பிளான் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னா அப்போ என்னை என்னுடைய என்னை வந்து அழிக்கிறதுக்கான, ஏன் தமிழின மக்கள் அழிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது இறை மக்கள், இறைவனுடைய மக்கள், இறைவனுடைய மொழி, அதனால்தான் அழிய மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரை பண்றாங்க.
இதே மாதிரிதான் இப்ப வந்து seeman அண்ணன் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ஆரம்பத்துல வந்து த பெரியார் பற்றி அவரே நல்ல
அறியாமைன்னு விட்டுருங்களேன். எவ்ரி மேன் சி, அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமே இதுதான், he always updates himself. ஏதோ ஒரு புள்ளியில வந்துருவாரு. அண்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியத்தை நோக்கி முழுக்க முழுக்க வந்துகிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு, நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, வரும், அதுவும் வரும். அது வந்துருச்சு அப்படின்னா அந்த தமிழர் தேசியமா ஒரு முழுமை பெறும். மக்கள் வந்து அது அது ஒரு பெரிய விழிப்புணர்வு வரும். So I'm waiting for that.
Okay ma'am, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த இடத்த பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
நான் நினைக்கிறது இல்லை, ஆனால் விருப்பப்படுறது வெல்லணும். நாம் தமிழர் கூட்டணி வெல்லணும். நாம் தமிழர் வெல்லணும் இல்லை, நாம் தமிழர் கூட்டணி வெல்லணும்.
அதுக்கான இந்த ஒரு ஸ்டெப் எடுக்கலாம்.
கூட்டணியா இருந்ததுன்னா கூட்டணியா இருந்ததுன்னா அது வெல்லும்.
இதெல்லாம் வந்து
கூட்டணியா இல்லைன்னா வெல்லாது. ஏன்னா நமக்கு இன்னைக்கு மக்கள் சக்தி வேணும். அத்தனை அரசியல், அதாவது அரசியல் ஆர்வம் உடையவர்கள், தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், தமிழர் நில ஆர்வம் உள்ளவர்கள், தமிழர் தேசிய எண்ணம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைஞ்சு களத்துல நின்னோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுடையதுதான். தனிச்சு யாருமே நிற்க முடியாது. சரி, நம்ம நான் எப்பவுமே நான் சொல்ற ஒரு விஷயம்தான். இப்போ நான் இனியவள் என்னால் பேச முடியும் அப்படின்னா இது என்னுடைய ஆற்றல் கிடையாது, இது எனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல்.
பெரிய விஷயங்களை கூட சுலபமாக பேசிடுறீங்க அப்படின்வாங்க. இது எனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல். It is not something that I, என்ன சொல்கிறது, நான் வந்து merit it, I did not merit it. அது அது கிடைக்கிறதுக்கு நான் எதுவுமே செய்யலை. It was given by my God. அப்போது என்னை நான் வந்து இந்த இதுக்கு ஒரு கருவி, இந்த தமிழர் தேசிய அந்த அரசியலில் நான் ஒரு கருவியாக பயன்படுகிறேன். என்னுடைய வணிகத்திலேயே நான் ஒரு கருவியாக பயன்படுகிறேன். என்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஒரு கருவியாக தான் இருக்கு. நானுன்ற அந்த ஒரு இடமே கிடையாது. ஏன்னா somebody will replace me always. என்னை யாராவது ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அப்போது நம்ம நம்ம உண்மையாக இருக்க வேண்டியது எதுக்கு அப்படின்னா, நம்மளோட நம்ம எடுத்த கொள்கை கொள்கைக்கும் நம்மளுடைய படைப்பின் காரணம் இருக்கும் பாருங்க, அதுக்கும் நம்ம உண்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா அது நம்மளை வழி நடத்தும். அப்போ ஒவ்வொருத்தருமே தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்திருப்பவர்கள், அண்ணன் seeman தொடங்கி எல்லாருமே கருவிகள் தான். Nobody is like omnipotent, நான் இன் இன்வின்சிபிள் கிடையாது. எல்லாருக்குமே மாற்றம் அடுத்த ஆள். இப்போ நம்ம சொல்கிறோம்ல அவர் தான் கடைசி, அப்படிலாம் கிடையாது. அப்படிதான் தலைவர் பிரபாகரன் சொன்னாங்க, வரலையா அடுத்தது. அதே மாதிரி ஒற்றை தலைமைகளை நோக்கி நகரும் அந்த பழக்கத்தை நம்ம நிறுத்தணும். ஹீரோ வர்ஷிப் எப்பவுமே வந்து நமக்கு சரியானதாக இருக்காது. கருத்தியல் வர்ஷிப் தான் will always help us. கருத்தியலை நோக்கி நகர்றது, அந்த கருத்தியலை விட்டு இடரும் போது திரும்பி வான்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். ஓகே, நம்ம நேசிக்கிறோம், யாரை நம்ம அதிகம் நேசிக்கிறோம் அப்படின்னா ஒரு கருத்தியலை உடன்பட்டு. ஏன் இன்னைக்கு தலைவர் பிரபாகரனை இந்த அளவுக்கு போற்றுகிறோம் அப்படின்னா, அந் தான் எடுத்துக்கொண்ட அந்த கருத்தியலுக்காக, தான் கொண்ட அந்த இனமான உணர்வுக்காக அவர் தன்னையே தியாகம் செய்தவர், தன்னுடைய எல்லாமே இழந்தவர் அவர். அவர் வந்து மற்றவர்களை இழக்க சொல்லலை, அவரே முதல்ல உதாரணமா இருந்தார். அப்போ எதையும் அது அது அதுதான் வந்து உண்மையான ஒரு ஒரு அப்போ தன்னை அந் நான் தான் கருவி என்றால் அந்த கருவி காணாம போகிற வரைக்கும், அது அதனுடைய சத் சக்தியை இன்னொருத்தருக்கு கடத்தும் வரைக்கும் அவர் அதை பயன்பாட்டில் வச்சுட்டு இருந்தார். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே. So we have to act as the tool tool for freedom. இது நம்ம பண்ணலை, இது நான் வந்து நான் தான் நான் தான் நான் தான் ஒரு ஒருத்தரும் பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த ஒற்றுமை புள்ளின்ற இடத்துக்கே நம்ம வர முடியாது. ஹியூமிலிட்டின்னு சொல்கிறோம்ல, மனுஷனுக்கு தாழ்ச்சி வேணும்னு சொல்கிறோம்ல, இதுதான் அந்த இடம். என்னால் ஆனது எதுவுமே கிடையாது, எனக்கு கொடுக்கப்பட்டது. நான் பேசுகிறேன்னா இது எனக்கு, இது this is my gift. ஆனால் என்ன சொல்கிறது, ஆனால் ஃபன்னியர் நோட், இப்போ என்னுடைய ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் நான் பேசக்கூடாதுன்னு என்னுடைய கணவர் கூட சொல்லுவார், பேசாத, நீ வந்து பேசினாலே உண்மையை பேசிடுற, ஸ்ட்ராங்காக பேசிடுற, இது பிரச்சனை தான் உருவாகுது அப்படின்வாரு. அப்போ நான் அவர்கிட்ட ஒன்றே ஒன்று இருந்தேன், நீ செத்து போயிட்டு கடவுள்கிட்ட போனீன்னா உன் பொண்டாட்டி இவ்வளோ இவ்வளோ பேசுறதுக்கான ஒரு திறமையை கொடுத்தான்னு நீ என்ன பண்ணேன்னு கேட்பாரு, நீ என்ன பதில் சொல்லுவாடா? அவர் சிரிப்பாரு இப்படியே சொல்லி. அது ரியாலிட்டி அதுதான். ஸோ ஆல்வேஸ் யூஸ், உங்கள் பக்கத்தில் என்னென்ன ரிசோர்ஸஸ் இருக்கோ, யார் யார் வந்து என்னென்ன திறமைகள் கொண்டு இருக்காங்களோ அதை முழுசாக யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா அதுக்கும் கேள்வி கேட்கப்படுவீர்கள். கர்ம பலனை அதுக்கும் அனுபவிக்கணும் நம்ம.
தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.